சோதிக்கப்படும் விசுவாசம். விலையேறப்பெற்றதாக இருக்கிற உங்கள் விசுவாசம் சோதிக்கப்பட்டு உங்களுக்கு புகழ்ச்சியும் கனமும் மகிமை உண்டாக காணப்படும். 1 பேதுரு 1:7. ஒரு குயவன் பானையை வனைந்து தீயில் சுட்டபோது ஒரு பானை மட்டும் ஐயோ வேண்டாம், எனக்கு தீ என்ற துன்பம் வேண்டாம் என்று ஒதுங்கி கொண்டது. சந்தைக்கு போகும்போது சுடப்படாத பானையும் சேர்ந்து சந்தைக்கு சென்றது. வாங்க வந்தவர்கள் எல்லாம் பானையையும் தட்டி பார்த்து சுடப்பட்ட எல்லா பானைகளையும் வாங்கி சென்றனர். கடைசியில் சுடப்படாத இந்த பானை மட்டும் மீதி. குயவனும் அந்த பானையை சந்தையிலே விட்டு வந்தான். அது அன்று பெய்த மழையில் கரைந்து போனது. துன்பங்கள் தன்னை தரமுள்ளதாய் மாற்றுகின்றது என்பதை அப்பொழுதுதான் அந்த பானை உணர்ந்தது. விசுவாசம் என்பது ஒரு மனிதனை மாற்றுருவாக்கத்திற்கு நேராக நடத்தும் கடவுளுக்கு தனி மனிதனுக்கும் உள்ள அனுபவம் ஆகும். மனித விசுவாசம் எப்பேற்பட்ட துன்ப சூழலிலும் அற வாழ்விலும் செயலிலும் வெளிப்பட வேண்டும். ஆபிரகாம் விசுவாசிகளின் தகப்பன் என்ற பெயர் பெற காரணம் அவர் சோதிக்கப்பட்ட சோதனையில் வெற்றி பெற்றார். அழைப்பிற்கு கீழ்ப்படிதலும் கடவுளுக்காக தன் மகனையே அர்ப்பணித்ததும் ஆபிரகாமில் இருந்த முழுமையான விசுவாசத்தின் வெளிப்பாடு ஆகும். பேதுரு கூறும்போது அழிந்து போகக்கூடிய பொன் அக்னியில் சுடப்பட்டு பல கஷ்டங்களை தாண்டித்தான் அழகை தருகிறது. மிகவும் விலையேறப்பெற்ற ஒன்றாக கவரக்கூடிய ஒன்றாக காட்சி தருகிறது. அதை காட்டிலும் அதிக விலையேறப்பெற்றதும் அழிவில்லாததுமான விசுவாசம் சோதிக்கப்படும். எதற்காக என்றால் புகழ்ச்சி, கனம், மகிமை பெறுவதற்கு என்கின்றார். விலை மதிப்புள்ள எதை பெற வேண்டுமானாலும் துன்பங்களை தாண்டி முன்னேற வேண்டும். விலை உயர்ந்த முத்தெடுக்க அலைகடல் கடந்து செல்ல வேண்டும். வைரம் கண்டெடுக்க ஆழமாக தோண்ட வேண்டும். அதுபோல் விசுவாசத்தில் உறுதி பெற பாடுகளை தாண்டி வர வேண்டும். கிறிஸ்தவ வாழ்விலும் துன்பங்கள் நம்மை தரமுள்ளவர்களாய் மாற்றுகின்றது. நமது வாழ்விலும் நமது விசுவாசம் சோதிக்கப்பட நம்மை ஆண்டவரிடம் கொடுப்போம். அவருடைய கரங்களால் புதுப்பிக்கப்பட்டு உறுதியாய் நாம் வாழ்வோம். ஜெபம். அன்பு ஆண்டவரே, உம்மில் விசுவாசம் கொண்டவர்களாய் நாங்கள் நிலைத்து நின்று எங்கள் வாழ்வின் சோதனைகளில் விசுவாசத்தில் தடம்புரளாமல் வாழ உம் அருளை தாரும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.